வணக்கம் கன்னி ராசி நண்பர்களே. வெற்றிக்காக திட்டமிட்டு செயலாற்றும் கன்னி ராசி அன்பர்களே, பங்குனி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் புதன் தனாதிபதி சுக்கிரனோடும் பிரயாதிபதி சூரியனோடும் இணைந்து சப்தம ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார்கள். ராசிநாதனான புதனும் சப்தமதியாபதியான குருவும் பரிவர்த்தனை யோகம் பெற்று விளங்குகிறார்கள். புத சுக்கிர யோகம், புத ஆதித்ய யோகம், குரு சந்திர யோகம், பரிவர்த்தனை யோகம் போன்ற இத்தனை விதமான யோகத்தோடு இந்த மாதம் பிறப்பதால் உங்களின் தடைகளை அகற்றும் மாதமாக இது அமையும். தனவரவும் திருப்திகரமாக இருக்கும். குரு பார்வை இருப்பதால் கல்யாண கனவு நனவாகும். கலகலப்பான செய்திகள் வந்து சேரும். நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொண்டு நிகழ்கால தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். வாக்குஸ்தனாதிபதி உச்சம் என்பதால் சொல்லும் சொற்கள் அனைத்தும் வெல்லும் சொற்களாக மாறும். துணிவும் தன்னம்பிக்கையும் கூடும். நல்ல பல காரியங்கள் இல்லத்தில் நடைபெறுவதற்கான அறிகுறிகள் தோன்றும். இத்தனை விதமான யோக அமைப்புகள் இருந்தாலும் எட்டாம் இடமான மேஷ ராசியில் செவ்வாய் பலம் பெற்றிருக்கிறார். எனவே உடல்நலக் குறைபாடுகள் உள்ளத்தை வாட்டும். வெளிநாடு சென்றவர்கள் தாய்நாடு திரும்பக்கூடும். குடைபிடித்து வெயிலின் தாக்கத்தை தவிர்ப்பது போல பரிகாரங்கள் செய்து ஓரளவேனும் துன்பங்கள் இருந்து விடுபடலாம். செவ்வாய்க்குரிய ஸ்தலங்களுக்கு சென்று யோக பலம் பெற்ற நாளில் வழிபாடு செய்வது நல்லது. செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து துர்கா தேவிக்கு செவ்வரளி அல்லது செம்பருத்தி மாலை சூட்டி விளக்கேற்றி வழிபடலாம். இம்மாதம் வரும் உத்திரம் நட்சத்திரத்தில் முருகனுக்கு அபிஷேக ஆராதனைகளை செய்யலாம். இந்த நாளில் ராஜ அலங்கார முருகனை தரிசிப்பது நன்மை பயக்கும். இப்படி செய்யும் பரிகாரங்களால் செயல்பாடுகளில் உள்ள தளர்ச்சி அகன்று வளர்ச்சி கூடும். மனக்குழப்பங்கள் மிக்கவர்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். மொத்தத்தில் வரும் மாற்றங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டிய மாதம் இது. பொன்னான புதன் பெயர்ச்சியின் விளைவாக புதன் உங்கள் ராசிக்கு அதிபதியாகவும் 10ஆம் இடத்திற்கு அதிபதியாகவும் விளங்குபவர். அவர் மார்ச் 30ஆம் தேதி மேஷ ராசிக்கு செல்கிறார். ஏப்ரல் 7ஆம் தேதி மீன ராசிக்கு மீண்டும் வருகிறார். இது போன்ற காலங்களில் பண தேவைகள் அதிகரிக்கும். மறைந்த புதனால் நிறைந்த தனலாபமும் கிடைக்கும். அவற்றை கொண்டு வாங்கல் கொடுக்கல்களை ஒழுங்கு செய்து கொள்வீர்கள். குடும்பத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் மட்டுமின்றி ஆடம்பர பொருட்களையும் வாங்க நேரிடும். பெண் குழந்தைகளின் சுப சடங்குகளை நடத்தி மகிழ்வீர்கள். சனியின் வக்ர இயக்கம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஏப்ரல் 9ஆம் தேதி விருச்சிக ராசியில் சனி வக்ரம் பெறுகிறார். உங்கள் ராசிக்கு 5, 6 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான சனி பகவான் வக்ரம் பெறும் பொழுது நன்மையும் தீமையும் கலந்தே வரும். பிறரை நம்பி செயல்பட முடியாது. பிள்ளைகளை உங்கள் மேற்பார்வையிலேயே வைத்துக் கொள்ளுங்கள். தங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லையே என்று பிள்ளைகள் உங்கள் மீது கோபப்படுவார்கள். உத்தியோக முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். செவ்வாய் பெயர்ச்சி காலம் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஏப்ரல் 11ஆம் தேதி ரிஷப ராசிக்கு செவ்வாய் செல்கிறார். இது போன்ற நேரங்களில் தொட்ட காரியங்களில் வெற்றி கிடைக்கும். தொலைதூர பயணங்களால் நன்மை உண்டு. சுற்றத்தார் சொந்த பந்தங்கள் விரும்பி வந்திணைவர். விருத்தி நிலைகளை மாற்றி அமைதி எண்ணி மகிழ்வீர்கள். பெற்றோர் வழியில் பிரீமியம் கூடும். பூர்வீக சொத்துகளில் முறையான பங்கீடு கிடைக்கவில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு அவர்களுடைய விருப்பம் நிறைவேறும். இம்மாதம் புதன்கிழமை தோறும் விஷ்ணு வழிபாட்டையும் வியாழந்தோறும் குரு பகவான் வழிபாட்டையும் மேற்கொள்வது நல்லது. சண்முக கவச பாராயணம் செய்து வடிவேலனை வழிபடுவதன் மூலம் நன்மைகள் அடுக்கடுக்காக வந்து சேரும். பெண்களுக்கான சிறப்பு பலன்கள். பரிவர்த்தனை யோகத்தோடு தொடங்கும் இந்த மாதத்தில் பண தேவைகள் உடனுக்குடன் பூர்த்தியாகும். மனதளவில் செய்ய நினைத்த காரியத்தை மடமடவென்று செய்து முடிப்பீர்கள். இனத்தார் பகை மாறும். இனிய செய்திகள் இல்லம் வந்து சேரும். பெற்றோர் வழி பிரச்சனைகள் அகலும்.
பிள்ளைகள் பொறுப்புணர்ந்து நடந்து கொள்வர். கணவன் மனைவிக்குள் கனிவும் பாசமும் கூடும். கடல் தாண்டி செல்லும் யோகமும் உண்டு. இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடும். ஒரு சிலருக்கு புதிய வீடு வாங்கும் யோகம் ஏற்படலாம். உடன்பிறப்புகளை அனுசரித்து செல்லுங்கள். தாய் வழி ஆதரவு கூடும். செவ்வாய் விரதமும் முருகப்பெருமான் வழிபாடும் செல்வ செழிப்பை வழங்கும். வளம் தரும் நாட்கள்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 15, 16, 21, 22, ஏப்ரல் 1, 2, 5, 6, 12, 13. மகிழ்ச்சி தரும் வண்ணம் வெளிர்பச்சை. இதுபோல் மாதந்தோறும் உங்களுடைய ராசி பலன்களை அறிந்து கொள்ள எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.